ஓம். வேத சிறப்பு என்ற தலைப்பில் திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 பாடல்களை பார்க்க போகிறோம். இந்த ஒரு பாடல் தான் எழுதியிருக்கிறேன். இந்த பாடல்னு நான் சொல்கிறேன், ஆனால் அதை மந்திரம்னு சொல்லணும். மந்திரங்கிறது பொதுவாக வேதத்தில் இருக்கக்கூடியதுக்கு மட்டும்தான் மந்திரங்கிற வார்த்தையை சொல்லணும். மீதி எல்லாத்தையுமே நம்ம ஸ்லோகம்னு தான் சொல்லணும். தமிழில் பாடல் என்று சொல்லணும். ஆனால் இது மந்திரம்னே அவர் பேர் வச்சிருக்கிறதுனால நம்ம மந்திரம்னு சொல்கிறது தப்பு கிடையாது. மந்திரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த விழுமிய கருத்துக்களெல்லாம் திருமந்திரம் கொண்டிருப்பதனால அதை நம்ம மந்திரம்னு சொல்லலாம். வேதத்தில் இருக்கிற கருத்துக்களை தான் சுருக்கமாக பகவத்கீதையில் கண்ணன் நமக்கு வழங்குகிறார். வேதம் யாராலும் எழுதப்படாததுனால அதை நம்ம மந்திரம்னு சொல்கிறோம். பகவத்கீதை யாரோ ஒருத்தரால் சொல்லப்பட்டது, மனசுலேருந்து வந்தது, அதனால் அது வந்து மந்திரம் கிடையாது. எனவே அதை வந்து நம்ம ஸ்மிருதி என்று சொல்கிறோம். நினைவிலிருந்து சொல்லப்பட்டது. ஸ்மிருதின்னா நினைவுன்னு அர்த்தம். ஸ்ருதி என்றால் வேதம், காதால் கேட்கப்பட்டது. ஸ்மிருதி என்றால் மனதிலிருந்து எழுதப்பட்டது. நீங்கள் ஏதாவது ஒரு சினிமா பாட்டு எழுதுனீங்கன்னா கவிஞர்கள்லாம் எழுதுகிறாங்க இல்லையா, அதை ஸ்மிருதின்னு சொல்லணும். வேதத்துக்கு மட்டும்தான் மந்திரங்கிற ஒரு பெயரை தர முடியும். வேறு எதுக்கும் மந்திரம்னு சொல்லக்கூடாது, ஸ்லோகம்னு சொல்லலாம். திருமூலரும் பாடல்கள் எழுதியிருக்கிறார். இதுவும் மந்திரத்துக்கு சமமாக வைப்படுவதனால் நம்ம மந்திரம் என்று இதையும் நாம் கூறலாம். சில பாடல்களை மந்திரமாக சொல்லாமல் சூத்திரமாகவும் சொல்வார்கள். மந்திரம், ஸ்மிருதி, சூத்திரம் என்று 3 வகையாக மனசில் இருக்கிற கருத்தையும் உண்மையை சொல்லலாம். இப்போ நமக்கு சூத்திரத்தை பற்றி பேச வேண்டாம். பிரம்மசூத்திரம், யோக சூத்திரம் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். திருமந்திரத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே வேதத்திலிருந்து கொள்ளப்பட்டது தான். வேதத்தை நன்கு படித்து ஆழ அறிந்தவர் தான் தூயமான தமிழில் நமக்கு திருமந்திரத்தில் திருமந்திரமாக திருமூலர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு தானாக தோன்றுச்சுன்னு சொல்ல முடியாது. அவர் வேதத்தை அறிந்தவர். வேதத்தில் இருக்கிற உண்மையெல்லாம் அவர் சொல்கிறார். நான் நிறைய உங்களுக்கு வேதத்தை பற்றி அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறார், வேதாந்தத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் பின்னாடியெல்லாம் சொல்லுவேன். இந்த வேதத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்குவோம்.
வேதம் என்றாலே அறிவுன்னு அர்த்தம். வித் என்றால் அறிவு. அறிவை உடையவனை வித்வான் அப்படின்னு சொல்கிறோம். நல்ல வித்வான்கள். அறிவு கற்றுக் கொடுத்தோம்னா அது பேர் வித்தைங்கிறோம். அந்த வித்தையெல்லாம் கற்றுக்கிட்டான். இப்போ வித்துங்கிற வார்த்தையிலேருந்து தான் வேதம், வித்தை, வித்வான் அப்படின்லாம் பேர் வருது. இப்போ வேதம் என்றாலே அறிவுன்னு. எதை பற்றி அறிவு? அறிவுனா எதை பற்றி அறிவுன்னு கேள்வி வரும். இந்த புத்தகத்தில் நிறைய அறிவு இருக்குது சார்னா எதை பற்றி அறிவுனா சமையலை பற்றி எழுதியிருக்கிறாங்க சார். இங்கே வேதத்தில் என்ன அறிவுனா இறைவனை பற்றிய அறிவு, இந்த ஜீவர்கள்னு சொல்லக்கூடிய உயிரினங்களை பற்றிய அறிவு, இந்த உலகம் பற்றிய அறிவு. இந்த மூன்று அறிவு அது இருக்குது. பதிஞானம், பசுஞானம், பாசஞானம் மூன்றும் அடங்கியது வேதம். இதிலிருந்து நமக்கு என்ன பயன்? பந்தத்திலிருந்து நாம் விடுபட்டு மோட்சத்தை அடைகின்ற சாதனமும் அதில் இருக்கு. அப்போ 6 தலைப்புகள் தான் வேதத்தில் இருக்குது. இறைவன், உயிரினங்கள், உலகம், ஒரு 3. அடுத்தது நாம் ஏன் பிறந்தோம், பந்தம், நமக்கு கஷ்டங்கள் ஏன் வருது, இதிலிருந்து விடுபடுந்தா என்ன, அது பேர் மோட்சம். சரி, இந்த பந்தத்திலிருந்து மோட்சம் வருவதற்கு என்ன வழி, அது பேர் சாதனம். பந்தம், மோட்சம், சாதனம், இந்த மூன்றும் இறைவன், உயிர்கள், உலகம், இந்த மூன்றும் ஆக ஆறும் சேர்ந்தது தான் வேதம். இந்த ஆறும் திருமந்திரத்தில் இருக்குது. 9 தந்திரங்களில் 3000 பாடல்களில் அனைத்தையும் திருமந்திரத்தில் நாம் பார்க்க முடியும். இறைவனை பற்றியும் இருக்குது, ஜீவர்களை பற்றியும் இருக்குது, உலகம் பற்றியும் இருக்கிறது. பந்தம் எதுன்னு சொல்கிறாரு, மோட்சம் எதுன்னு சரி சொல்கிறார், அதுக்குண்டான சாதனங்களையும் சொல்கிறார். ஆனால் இது வந்து தமிழ் வேதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முதல்ல வேதத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வேதத்தை நாம் 3 பகுதிகளாக பிரிக்கலாம். ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதங்கிறது ஒரே வேதம் தான். 4 பிரிவுகள் தான், நாலுமே சமம். ஒன்று ஒன்று சொல்கிறது ஒரே விஷயந்தான், ரெண்டு நாலும் சொல்லுது. கொஞ்சம் கொஞ்சம் முன் பின்னாக மாற்றம் இருக்கலாம். அதனால் அது வந்து கிளைகள்னு சொல்கிறோம். நானே ஒரு வேதத்தை ஒரு 4 ஸ்டூடெண்ட் சொல்லி விடுறேன்னு வைங்க. இயேசுநாதரும் அப்படி தானே தன்னுடைய 12 சீடர்களுக்கும் உபதேசம் பண்ணார். அவங்கெல்லாம் காதில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு சில பேர் எழுதி வச்சுக்கிட்டாங்க, சில பேர் குறிப்பு எடுத்துக்கிட்டாங்க. அதை மறுபடியும் அவங்க உலகத்துக்கு பரப்புகிறாங்க.
பல இடத்துக்கு சென்று இந்த இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்தது, குருநாதராக வந்து வழிகாட்டுதலாக ரட்சகராக இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அதை ஒருத்தர் திரட்டுறார், ஒரு ராஜா. அது வரைக்கும் நூலாக இல்லாமல் செவி வழியாக வந்துட்டு இருக்குது. திரட்டும் பொழுது ஒவ்வொரு சீடர்களும் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய குரூப் இருக்கும் இல்லையா, அந்த அந்த சீடர்கள் வழி வந்தவர்களாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் கேட்குறாரு. இன்னொரு சீடர் வழி வந்த எல்லாம் கேட்குற ஒரு 4 சீடர்களுடைய தகவலை தொகுக்கிறார், மீதியெல்லாம் விட்டுறாங்க. பார்க்கும் பொழுது இந்த நாளும் ஒத்து போகுது. ஆனால் சில இடத்துல விதி மாறுது. ஒரு தேவ அந்த அந்த அப்போஸ்டல்னு சொல்லக்கூடிய அந்த இயேசுனுடைய ஸ்டூடெண்ட்டு அவர் வந்து இயேசுனுடைய மகிமையை பற்றி அழகமாக சொல்கிறார். இன்னொருத்தர் அதிகமாக பார்த்தோம்னா அவருடைய கருணை அன்பை பற்றி பேசுகிறார். இன்னொருத்தர் வந்து மகிமை அன்பும் சேர்த்து கலந்து சொல்கிறார். அப்படி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் தோற்று சொகுத்து தான் நியூ டெஸ்டமெண்ட்ங்கிற விவிலியம் அல்லது பைபிள். அதிலே ஒவ்வொரு அப்போஸ்தலர் சொன்னதும் விதவிதமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். இது போல தான் வேதமும் இருக்குது. ஆதி காலத்தில் ரிஷிகள் இந்த வேதத்தை செவிமடுத்து கேட்டார்கள், அவர்கள் மனதில் தோன்றியது. அதெல்லாம் சப்தமாக சொல்லி சொல்லி மந்திரங்களாக உபதேசம் பண்ணார்கள். அது இந்தியா முழுக்க பரவுச்சு, பாரதம் முழுக்க அது பரவுச்சு. எல்லா குடும்பங்களையும் அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தாங்க, குடும்பம் குடும்பமாக. பின்னாடி வியாசருங்கிறவர் தான் வேத வியாசர்னு அவருக்கு பேர். இந்த மந்திரங்களெல்லாம் பாரத நாட்டில் எல்லாரும் மனசுக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்குதே, எல்லாத்தையும் உங்கள் மந்திரத்தெல்லாம் கொடுங்கன்னு கேட்குறாரு. எங்கள் குடும்பத்தில் இந்த மந்திரம் தான் இருக்குது சார் அப்படின்னு அவர் கொடுத்துட்றாங்க வியாசருக்கு. அவர் இன்னொரு குடும்பத்துக்கு போகிறார். கல்கத்தாவில் ஒரு இடத்துல, கேரளாவில் ஒன்றில், தமிழ்நாட்டில் எல்லா இடமும் ஊர் ஊராக சென்று அங்கே இருக்கின்ற பண்டிதர்கள் வேதம் ஓதுறவங்க இருப்பாங்க இல்லையா? எல்லாருமே வேதம் ஓத மாட்டாங்க. ஒரு குடும்பத்தில் 10 குழந்தை பிறந்தா ஒரு 4 குழந்தை தான் வேதம் ஓதும். இன்னும் 4 குழந்தைக்கு கொஞ்சம் மந்த புத்தியாக இருக்கும், தொழில் செய்ய போயிடும். அவங்கக்கிட்ட அந்த குடும்பத்தில் வருகின்ற வழி வழியாக வருகின்ற இந்த ஓதுதல், ஓதி ஓதி வாயால் சொல்லி சொல்லி வருவதெல்லாம் இவர் கேட்டு பார்க்கும்பொழுது ஒரு 4 பிரான்ச் பார்க்குறார். 4 வகையாக இருக்கிறத பார்த்து ருக்கு யஜுர் சாம அதர்வனுங்கிறார். ருக்கில் இருக்கிறதெல்லாம் பார்த்தா மந்திரங்களாக இருக்கிறது. யஜுரில் பார்த்தா மந்திரங்களுக்கு விளக்கங்களும் செய்முறை பயிற்சிகளும் யஜ்ஞங்களுக்கு வேண்டிய எப்படி யஜ்ஞம் செய்வது இதெல்லாம் அதிகமாக இருக்கிறத பார்க்குறாரு. சாமம் இந்த ருக்கு மந்திரத்தையே பாடலாக பாடுவதாக இருக்குது ஓசை நயத்தோடு. அதர்வனத்தில் ருக்கில் இருக்கக்கூடியதும் யஜுரில் இருக்கக்கூடியதும் எல்லாமே அங்கே இருக்குது. அது இல்லாமல் இந்த மூன்றிலும் இல்லாததும் சேர்த்து வச்சிருக்குது. இதெல்லாம் வேதத்தில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்ல வந்தோம். 4 வேதங்கள், 4 வேதமும் ஒரு வேதம் தான். சரி, ஒரு வேதம் எடுத்துக்கோ. யஜுர் வேதமும், யஜுர் வேதத்தில் 2 இருக்குது. கிருஷ்ண யஜுர்வேதம் இருக்குது, சுக்ல யஜுர்வேதம்னு ஒன்று இருக்குது. இப்போ அதுவும் 2 குரூப்பாக பிரிஞ்சிருக்குது.
ஒரு வேதத்தை எடுத்துக்குவோம், யஜுர் வேதத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் 3 பகுதி இருக்கும். ஒரு புஸ்தகத்தில் 3 செக்ஷன். முதல் பகுதி மந்திரங்கள், அது யஜ்ஞங்கள் பற்றி இருக்கும், தேவதைகளை பற்றி சொல்லும். இங்கே இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் பல பேர் கொடுக்கும். அந்த தெய்வங்களுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், அந்த மந்திரத்தை செய்வதற்கு எப்படி யஜ்ஞ வேள்வியெல்லாம் எப்படி செய்யணும், கல் எப்படி வைக்கணும், எந்த மாதிரி ஓதணும், எப்படிலாம் சொல்லணும், அதுக்கு சடங்குகளாக இருக்கும், துணை சடங்குகள் இருக்கும். ஒரு பெரிய யஜ்ஞம் பண்ணணும்னா அதுக்கு குட்டி குட்டியாக சின்ன யஜ்ஞம்லாம் பண்ணணும். கும்பாபிஷேகம் செய்தால் கூட பூர்ண கும்பம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி எத்தனை விதமான கும்பங்களை வச்சு எத்தனையோ சின்ன சின்னதெல்லாம் பண்ணுறோம். முதல்ல ஆக்ஞையை வாங்கணும், பிள்ளையாருக்கு கிட்டேருந்து வாங்கணும், அப்புறம் காப்பு கட்டிக்கணும். இத்தனை சடங்கெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது, சங்கல்பம் எடுக்கணும். இதெல்லாம் வரிசை முறைகளெல்லாம் சொல்கிற பகுதி இருக்கிறது. இதெல்லாம் மந்திரம் பிராமணம் அப்படின்னு பேர். பிராமணங்கிறதெல்லாம் எப்படி இதெல்லாம் செய்வதுங்கிற வழிமுறைகள், இது ஒரு பகுதியாக வச்சிருவோம். அதுக்கடுத்து வேதத்தில் ஆரண்யகம்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த ஆரண்யகம்னா, ஆரண்யம்னாலே காடுன்னு அர்த்தம். மனிதர்கள் பிரம்மச்சாரியாக இருந்து, அதாவது பள்ளிக்கூடம் போய் படிக்கிறது பிரம்மச்சாரியம்னு பேர். அதை தான் இங்கிலீஷில் நம்ம பேச்சுலருங்கிறோம். Bachelor of commerce, bachelor of science அப்படிங்கிறோம். பேச்சுலர்னா என்ன? கல்யாணம் ஆகாதவன் அர்த்தம் இல்லை, படிக்கிறவன் அர்த்தம். பிரம்மச்சாரி என்ன சொன்ன அர்த்தம்? கல்யாணம் ஆகாதுன்னு சொல்கிறோம். கல்யாணம் ஆகாத பிரம்மச்சாரி இல்லை. பிரம்மச்சாரினா பிரம்மம்னாலே வேதம்னு அர்த்தம். பிரம்மத்தை படித்து வேதத்தை படித்து கொண்டிருக்கும் பேர் பிரம்மச்சாரின்னு பேர். அப்போ எப்படி வாழ்வான் அவன்? இல்லறத்தில் இருப்பானா? தொழில் செய்வானா? அதர்மத்துக்கு போவானா? பொய் பேசுவானா? இருக்க மாட்டான் இல்லையா? அதனால் பிரம்மச்சாரியாக வாழறதுங்கிறது எப்படி வந்து கட்டுக்கோப்பான ஒழுக்கத்தில் வாழறதுக்கும் பிரம்மச்சாரின்னு தான் அர்த்தம். இப்படி நம்ம புரிஞ்சுங்க. இந்த பிரம்மச்சாரியாக இருந்த ஒரு மனிதன் வேதத்தெல்லாம் கற்று முடித்த பிறகு, அதான் ஸ்கூல் படிப்பு முடித்த உடனே கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுறான். அவனை கிரகஸ்தன்னு சொல்கிறோம். கிரகம்னா வீடு, இல்லறவாசி ஆயிடுறான். இல்லறவாசி எத்தனை காலம் இருக்க முடியும்? தனக்கு குழந்தை பிறந்து அவனுக்கு இல்லறவாசி ஆகிட்ட பிறகு இவனுக்கு ஓய்வூதியம் தானே, இவனு ஓய்வுக்கு வந்துடுறான். அவனை ரிட்டையர்டு பர்சன் சொல்கிறோம். அவன் என்ன பண்ணுவான்? ஏன்பா வீட்டிலே இருக்கிறீங்க, எங்கேயாவது கோயில் குளம் போயிட்டு வாங்களேன் அப்படிங்கிறாங்க. அவனு சொல்கிறா, எல்லாம் நீ பார்த்துக்கிட்ட, வரி கட்டுற, தண்ணி பில்லு கட்டிகிட்டு இருக்கிற, மளிகை சாமான் வாங்கி போட்டிருக்கிற, பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்புகிற, உனக்கு கல்யாணம் கொடுத்து போட்டு இந்த சாவி பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு கோயில்னு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஊரை ஒட்டி பக்கத்தில் இருக்கிறதுல வனம்னு சொல்லுவாங்க, தோப்பு வனங்களெல்லாம் இருக்கும். அங்கே குடிசை கட்டி தியானம் பண்ணுறவங்க மண்டபம்லாம் இருக்கும். அங்கே போய் அவங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, உபாசனை செய்வார்கள். அது பேர் ஆரண்யகம்னு பேர். எப்படி உபாசனை செய்யணும், இறைவன் எப்படி வணங்கணும், எப்படி வந்து தியானம் பண்ணணுங்கிறதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ முன்பகுதி முழுக்க யஜ்ஞங்கள், எப்படி வாழணும், எந்த அறம், எப்படி குடும்பம் நடத்தணும், எல்லாமே அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ரிட்டையர்டு பர்சனுக்காக வானப்பிரஸ்தம் என்று இருக்கின்ற வாழ்க்கைக்கு இந்த ஆரண்யகம்ங்கிற பகுதி பயன்படுது. கடைசியில் வேதத்தில் ஒரு பகுதி இருக்குது, அது வேதாந்தம்னு பேர். அதில் இருக்கிற மந்திரங்களுக்கெல்லாம் உபனிஷத்துன்னு பேர். மந்திர ரூபமாக இருக்குது. அது எதுக்குன்னு கேட்டோம்னா, ஒருவன் மோட்சம் அடைவதற்கு என்ன சாதனம்னு சொல்லி கொடுத்து அந்த சாதனத்தை கொடுத்து அவன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் மோட்சம் அடைகிறான். வேதத்தில் முக்கியமான 3 பகுதிகள் இந்த மந்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி, பிராமண்யகம் மந்திரம், ஆரண்யகம், கடைசி பகுதி வேதாந்தம் அல்லது உபனிஷத்து. இதுதான் வேதத்தை பற்றிய ஒரு சுருக்கமானவன். வேற ஒரு நேரம் கிடைக்கும்போது நம்ம வேதத்தை பற்றி பார்ப்போம். திருமந்திரத்தில் அவர் என்ன சொல்கிறாரு? வேதத்தின் சிறப்பை, வேதத்தை விட்டு அறம் இல்லை. புள்ளி புள்ளி வச்சுங்க, அவர் எதுவும் போட நம்ப வச்சுக்குவோம். வேதத்தை விட்டு அறம் இல்லை. அறம் அறம்னு சொல்கிறோம் இல்லையா, தர்மம். இந்த அறம்ங்கிறது தர்மங்கிறது என்னென்னா, ஆகாயத்துக்கு ஒரு தர்மம், காற்றுக்கு ஒரு தர்மம், தண்ணிக்கு ஒரு தர்மம் இருக்குது. தண்ணிக்கு என்ன தர்மங்க? மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி போகும். என்னைக்காவது தண்ணி பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு போயிருக்குதா? அது தர்மத்தை மீறதே கிடையாது. பூமிக்கு ஒரு தர்மம் இருக்குது, ஒரு விதைக்கு ஒரு தர்மம் இருக்குது. அந்த தர்மத்தை அது செய்யுது. தர்மப்படின்னா நியதிப்படி ஒழுக்கமாக வாழ்வதுங்கிறது அறம்னு பேர். இந்த அறம் எங்கே கிடைக்குது? மனிதர்கள் எப்படி வாழணும்? மிருகத்துக்காக வேதம் இல்லை. மிருகம் எப்படி வாழணுங்கிறது மிருகத்துக்குடைய உடம்புலேயே இருக்குது. எறும்பு எப்படி வாழணுங்கிறது எறும்பு தலையிலே இருக்குது. குருவிக்கு கூடு கட்டுறதுக்கு வேண்டிய அறிவெல்லாம் குருவி தலையிலே இருக்குது. ஆனால் நமக்கு தலையில் எதுவுமே கொடுக்கல, பிளாங்க். நம்முடைய மனசு புத்தி பிளாங்காக இருக்குது. ஏன்? நீ எல்லாத்தையும் கற்றுக்கலாம். மிருகங்களுக்கெல்லாம் கற்றுக்க முடியாது, அதனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். கற்றுக்க முடியாததுனால, புத்தி இல்லாதனால மிருகங்கள் பிறக்கும் பொழுதே என்னென்ன சாப்பிடணும், எங்கே இருக்கணும், தன் இனத்தை எப்படி சேரணும், அத்தனையும் அதுக்கு கொடுத்துட்டார். ஆனால் மனிதனுக்கு கொடுக்கல, சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். நாம் என் வீட்டை நான் எப்படி கட்டிக்குவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் குருவி எங்கே போனாலும் ஒரே மாதிரி தான் கட்டும். தூக்குனாங்குருவி கடந்த 65 மில்லியன் வருஷமாக ஒரே மாதிரி தான் கூடு கட்டிகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு டிசைன் மாற்றுதா? மாற்றவே மாட்டேங்குது. ஆனால் அதுக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மனிதனுக்கு வீடை கட்டிக்க, துணி போட்டுக்க, சமையல் பண்ணிக்க, குழந்தை பெற்றுக்க, நீ உன் இஷ்டம்படி செய் அப்படிங்கிறார். அப்போ ஆளு ஆளுக்கு இஷ்டம்படி வீடு கட்டிக்கிறான். ஒருத்தர் வீடு மாதிரி இன்னொருத்தர் வீடு இல்லை இல்லை, ஒருத்தர் போட்ட ட்ரெஸ் மாதிரி இன்னொருத்தர் ட்ரெஸ் இல்லை இல்லையா? தலைமுடி வச்சுக்கிறதுல எத்தனை வித்தியாசம் இருக்குது. சாப்பிட்றதுல பாருங்கள், எத்தனை விதமான சாப்பாடுகள்.
ஒவ்வொரு ஊர்லேயும் சைனாவில் ஒரு மாதிரி, கொரியாவில் ஒரு மாதிரி, அப்புறம் லாட்டின் அமெரிக்காவில் ஒரு மாதிரி, தமிழ்நாட்டிலேயே எத்தனை செட்டிநாடுன்னு ஒன்று சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன் புத்தியை பயன்படுத்துகிறார். அப்போ அவனுக்கு புத்தி கொடுத்திருக்கிறார், சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். எப்போ சுதந்திரம் கொடுத்துருக்கிறோமோ அப்போ சுதந்திரத்தை மீறுவதற்கு வேண்டிய சுதந்திரம் இருக்குதுன்னு அர்த்தம். மிருகங்களுக்கு சுதந்திரத்தை மீற முடியுமா? அது சுதந்திரமே இல்லை. அதனால தான் அதுக்கு பேர் விலங்குன்னு பேர். அதுக்கு விலங்கு போட்டிருக்கு. அது வாழ்க்கையை அது மாற்றிக்க முடியாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்வேன். ஒரு காலத்தில் இப்படி வாழ்ந்தால் இனிமேல் இப்படி வாழ்வேன், நான் மாற்றிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை எனக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ உரிமை கொடுக்கும் பொழுது என்னுடைய செயலுக்கு நான் தான் காரணம், பொறுப்பு. ஒரு மிருகத்தினுடைய செயலுக்கு யார் பொறுப்பு? நாய் வந்து வளர்த்தோன்னே கடிச்சிடுது, குறைச்சிடுது, எதை ஒன்றா செய்யலாம். ஏன் கழுதை அப்படி உதைச்சிது? அவன் தானே சாப்பாடு போட்டு வளர்க்குறான், அவனை எட்டி உதைச்சிதே, அதனுடைய செயலுக்கு அது பொறுப்பாகும்னு சொல்ல முடியுமா? பாம்பு கட்டி இந்த பாம்பை கொண்டு போய் தூக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறோமா? இல்லையே. அதனுடைய செயலுக்கு அது பொறுப்புன்னு சொல்ல, அதோட தர்மம் தான் பொறுப்பு. ஆனால் மனிதனுக்கு அவன் செயலுக்கு அவன் தான் பொறுப்பு. ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் தன் செயலை தர்மமாகவும் செய்ய முடியும், அதர்மமாகவும் செய்ய முடியும். நேர் வழியிலும் செய்யலாம், குறுக்கு வழியிலும் செய்யலாங்கிறத நமக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கிறார். மற்றதுக்கெல்லாம் குறுக்கு வழி கொடுத்துருக்கிறாரா? அது நேர் வழியில் தான் போகுது. தென்னை மரம் எப்போ நேர் வழியில தான் இருக்குது, மாமரம் எப்போ மாமரம் மாதிரியாக தான் இருக்குது. அது வேற ஒரு மாதிரி என்னைக்கு செய்ததில்லை. ஆனால் மனிதன் மட்டும்தான் என்ன செய்வான் ஏது செய்வான் யாருக்குமே தெரியாது. அவனுக்கு செயல் உரிமை தரப்பட்டிருக்குது. ஆனால் அவனுக்கு கட்டாயம் இவ்வாறு சுதந்திரம் கொடுத்த இந்த பகவான் இறைவன் எது செய்தால் என்ன கிடைக்கும்ன்றதையும் அவர் எழுதி வச்சிருக்கிறார். நீ அறம்படி வாழ்ந்தால் நீ என்ன ஆகுவ, நீ மரம்னு சொல்லக்கூடிய அதர்மப்படி வாழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அந்த நூலுக்கு பேர் தான் வேதம். அதுவே அவர் சொல்றாரு, வேதத்தை விட்டு வேற அறம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இல்லை எங்கள் நூலுங்கள்லாம் வேதம் கிடையாது சார், நாங்கள் வந்து கிறித்தவர்கள் இதில் பண்ணுறோம், அதில் இருக்குது எதுவோ அதுவும் வேதம் தான். வேதம் தான் நமக்கு இப்படி வாழணும்னு வழி காட்டுகிறது. நம்ம சொல்கிறது வேதங்கிறது நம்முடைய மறையாகிய ரிக் யஜுர் சாம அதர்வனா அந்த வேதத்தை தான் சொல்கிறோம். இவர் அதை தான் சொல்லுவார். வேதத்தை விட்டு நீ அறம் தர்மத்தை கண்டுபிடித்ததற்கு உனக்கு வழியே கிடையாது, அதுதான் உனக்கு முற்றும் முடிவும். சரி, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள. இந்த வேதத்தில் நீ என்னென்ன கற்றுக்க வேண்டுமோ அது அத்தனை வேதத்தில் இருக்குது. எல்லாம் உள. ஓதத்தகும் அறம், தெரிஞ்சிக்க வேண்டிய அறம். நீயா தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய, நீ உனக்கிட்டே சில நியாயங்கள்லாம் தெரியும், அது வேதம் சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. என்கிட்ட யாரும் பொய் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு பிடிக்கும் இல்லையா? என்னை யாரும் துன்புறுத்தக்கூடாது, என் பொருளை யாரும் எடுக்கக்கூடாது. இந்த மூணு எல்லாருக்கும் தெரியுதில்லை.
இதை வந்து வேதம் சொல்லுமா? திருடாதே அப்படின்னு வேதம் சொல்லுமா? பொய் சொல்லாதே அப்படின்னு சொல்லுமா? சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது உனக்கு தெரிஞ்சிக்க முடியாத பொருளெல்லாம் சொல்லுது. அதனால தான் அது எதெல்லாம் ஓதத்தகுமோ, நீ எதோ தெரிந்து கொள்ள வேண்டுமோ, உன்னால் தெரிந்து கொள்ள முடியாத அறம்லாம் இருக்குது. நீ நல்லது செய்தால் அது புண்ணியம்னு ஒன்று உண்டாகும். அந்த புண்ணியம் என்ன பண்ணும்? புண்ணியம் தலை காக்கும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ தக்க சமயம்? போன பிறவியில் போட்டு வச்ச புண்ணியம்தான் இன்னைக்கு நமக்கு வளமான வாழ்க்கையாக இருக்குது. போன பிறவியில் போட்டு வச்ச பாவம்தான் இந்த பிறவியில் நமக்கு துர்பாக்கியமாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் அன்பு காட்டப்படாதவர்களும் விரட்டி எடுக்கப்படாத நம்ம எல்லாம் துரத்தி துரத்தி அனுப்புகிறாங்க. நான் போனால் யாருமே என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க சார், என்னை எல்லாருமே அப்படி பார்க்குறாங்களே அப்படின்னு. ஏன் அப்படி பார்க்குற மாதிரி நடந்துக்கிறேன்? நான் அப்படி ஒன்றும் நடக்கலையே சார், என் வாழ்க்கையே அப்படி இருக்குதே. நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் எங்கே கண்டுபிடிக்க முடியும்? வேதத்தில் தான் தெரியும். அதனால் வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள, அதில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு வேதத்தை ரொம்ப புகழ்ந்து சொல்கிறார். அதனால் இன்னொன்று சொல்கிறாரு, தர்க்கவாதத்தை விட்டு வீணா தர்க்கம் பண்ணிட்டு இருக்காத, இது சரியா அது தவறா இது கரெக்டா அப்படின்லாம் நீ வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கிறத விட்டுடு. குரு கிட்ட போய் உண்மையான அர்த்தத்தை நீ புரிஞ்சுக்க. உன்னுடைய சொந்த அறிவை வைத்துக்கொண்டு வேதத்தை கண்டுபிடிக்காதே. குரு பரம்பரைன்னு ஒன்று இருக்குது, அது வேதத்தை நமக்கு விளக்குகின்ற ஒரு வழிமுறையை சொல்லித் தருது, அதன்படி செல். அதனால் தர்க்கத்தை விடு. வீணா உன்னுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி வேதத்தை இன்டர்பிரேட் பண்ணாதே, அது உன்னுடைய இன்டர்பிரேஷனுக்கு மேலானதாக இருக்கிறது. மதிஞர் அந்த தர்க்கவாதத்தை இந்த அறிவுடையவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த வேதத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லாஜிக் எதுவும் செயல்படாது, எனவே நான் புத்திமான் மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. புத்திசாலி என்ன பண்ணா, இந்த வேதத்தை நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி இன்டர்பிரிட்டேஷன் பண்ணாமல் குரு பரம்பரைன்னு சொல்லக்கூடிய பிரம்மவித் என்று சொல்பவர்கள், சம்பிரதாயவித் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த மரபுப்படி இந்த வேதத்தினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க தன்னுடைய சொந்த அர்த்தங்களை தர்க்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு வேதத்தை உள்ளபடியே குருவினிடம் சென்று ஓதியே வீடு பெற்றார்களே அப்படின்னு திருமந்திரத்தில் வேதத்தை பற்றி மிக சிறப்பாக நமக்கு சொல்லியிருக்கிறார். சரி, வேதத்தை பற்றி இன்னும் நிறைய அவர் சொல்கிறார். அதில் ஒரு 4 பாடல்கள் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் மீதி இருக்கிற 3 பாடலை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம.